நண்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வெற்றியை பற்றி பேசும்போது எவ்வளவு அதில் அதிர்ஷ்டம் பங்கு வகிக்குது அப்படின்னு நம்மளுக்கு ஒரு வேளை தோணலாம். வெற்றி அடைகிற முயற்சியில் திறமை மட்டும்தான் நம்மளை பெருமைப்படுத்தும். ஆனால் பலர் தங்களோட பயணத்தில் அதிர்ஷ்டமும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறதாக ஒப்புக்கொள்கிறாங்க. ஆனாலும் வெற்றி அப்படின்றது ஒருபோதும் அதிர்ஷ்டத்தால் மட்டும் வர்றதில்லைங்க. பெரும்பாலும் கடின உழைப்பாலையும் வாய்ப்புகளை பயன்படுத்துகிற அந்த திறனை கொண்டு இருக்கிறதுனாலையும் மட்டும்தான் வெற்றி கிடைக்கும். அதிர்ஷ்டம் அப்படின்றது பொதுவாகவே நம்ம கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். அதாவது அதிர்ஷ்டம் அப்படின்றது நம்ம பிளான் பண்ணி எனக்கு வரணும் அப்படி கொண்டு வர வச்சு நம்மளால் செய்ய முடியாது. அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு காரியத்தை செய்யும்போது சரியான நேரமும் சூழலும் அமைஞ்சிருந்தது அப்படின்னா அது அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதாவது ஸ்டாக் மார்க்கெட்டில் சந்தை அதில் பீக்கில் இருக்கும்போது ஒரு தொழிலை தொடங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் தொழில்நுட்பத்தினால முன்னேற்றம், புதிய வாய்ப்புகள் இதெல்லாம் உருவாகும். திடீர்னு கிடைக்கிற ஒரு வாய்ப்பு நம்பகமானவர்களோட இருக்கும்போது நம்மளுக்கு அதிர்ஷ்டமாகவே கருதப்படும். இப்போ ஒரு முதலீட்டாளரை சந்திக்கிறோம் அப்படின்னா சரியான வழிகாட்டியை பெறுறது அப்படின்றது ஒருவருடைய வாழ்க்கையவே மாற்றிவிடும். என்னதான் அதிர்ஷ்டம் அப்படின்றது வெற்றிக்கு முக்கியமானதாக இருந்தாலும் அது மட்டுமே ஒரு காரணமாக ஆகிடாது. அதிர்ஷ்டமும் உழைப்பும் ஒன்றிணைஞ்சா மட்டும்தான் கனவுகள் நனவாகின்றன. தயாராக இல்லாதவங்களுக்கு வாய்ப்புகளே கிடைச்சா கூட அவங்களால அதை உபயோகப்படுத்த முடியாது. அதனால் கடின உழைப்பு மூலியமாக நம்மளை தயார் செஞ்சுக்கிடணும். அப்போ நம்மளுக்கு வாய்ப்பு, அந்த சூழல் அது சரியாக அமையும் போது அது நம்மளுக்கு வெற்றிக்கு ஈஸியாக போகிறதுக்கான ஒரு ரூட்டாக அமையும். ரோமனில் அதிர்ஷ்டம் அப்படின்றது தயாரிக்கும் வாய்ப்பும் சந்திக்கும் தருணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஒரு பொன்மொழி. இதை சொன்னது செனேகா. இது எவ்வளவு உண்மை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, என்னதான் அதிர்ஷ்டம் சாதாரணமாக நிகழ்ந்தது போல தோன்றினாலும் பல முறை அதை ஏற்கக்கூடிய தகுதியில் இருப்பவர்களால் மட்டும்தான் அதை முறையாக பயன்படுத்த முடியும்.
இதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம பில்கேட்ஸ் எடுத்துக்கலாங்க. பில்கேட்ஸுக்கு சின்ன வயசுலையே கம்ப்யூட்டரை யூஸ் பண்ணக்கூடிய அதிர்ஷ்டம் கிடைச்சது. ஆனால் அவர் நிறைய டயத்தை அந்த கம்ப்யூட்டரில் போட்டு அவருடைய ஆர்வத்தை அதில் காமிச்சதுனால அவரால் ஒரு தொழில்நுட்ப புரட்சியவே சந்திக்க தயாராக இருக்க முடிஞ்சது. வெற்றியில் அதிர்ஷ்டம் பங்கு இருக்குது அப்படின்றத மறுக்க முடியாது. ஆனால் அது முழுக்க சரியான காரணமாக அமையாது. தயாரிப்பு, கடின உழைப்பு மற்றும் வாய்ப்புகளை பயன்படுத்தும் திறன் இதுதான் முக்கியமானது. உழைப்பாளிகள் ஏற்கனவே கடுமையாக உழைச்சது மூலமாக தான் அவர்களுக்கு அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் கிடைக்கின்றன. அதிர்ஷ்டத்தை நமக்கு பயன்படுத்தி கொள்ள நம்மால் செய்யக்கூடிய ஒன்று உழைப்பும் தயாரிப்பும் மட்டும்தான். வெற்றி அப்படின்றது பல காரணிகளோட கூட்டு. என்னெல்லாம்னு கேட்டிங்கன்னா, சரியான நேரம், சரியான தொடர்புகள், நல்ல சூழ்நிலை, இது போக வாய்ப்பு, இது அனைத்தும் சேர்ந்து கடின உழைப்பு மற்றும் பொறுமை, இது இருந்தால் வெற்றி தன்னாக்கில் வந்துடும். அதனால் அதிர்ஷ்டத்தை நம்ம கட்டுப்பாட்டில் வச்சுக்க முடியாட்டாலும் நம்ம முயற்சியை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு அது நம்மளை அதிர்ஷ்டத்தை நோக்கி இழுத்து செல்லும். வெற்றி உங்களுக்கே. வாழ்த்துக்கள்.